மக்களை துன்புறுத்துவதுதான் திராவிட மாடலா? லாரி டிரைவரை ஆயுதங்களுடன் தாக்கும் பரபரப்பு காட்சி. இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதல்வர் stalin அவர்கள் பிரச்சாரத்திற்கு வந்திருந்தார். முதல்வரின் பிரச்சாரத்திற்கு அழைத்து வரப்பட்ட பொதுமக்கள் சென்ற வாகனத்தை விரைவாக போக வழிவிடவில்லை என்று கூறி லாரி ஓட்டுநரை தாக்கியுள்ளனர் ஆளும் கட்சியினர். மாரண்டப்பள்ளி என்னும் சாலையில் வைத்து அந்த லாரி ஓட்டுநரை கடும் ஆயுதங்களை வைத்து தாக்கியுள்ளனர். ஆளும் கட்சியின் வாகனத்தை விரைவாக செல்ல லாரி ஓட்டுநர் வழிவிடவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக இந்த அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுதான் ஆளும் கட்சிக்கு மக்கள் மீது உள்ள அக்கறையா? இதுதான் முதல்வர் ராணுவ கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் தமிழகமா? ஏன் இதை எந்த மீடியாக்களும் வெளியிடவில்லை? ஆளும் திமுக மீது அவ்வளவு பயமா மீடியாக்களுக்கு? இதையே vijay கட்சியினர் செய்திருந்தால் ஒரு நாள் முழுவதும் பிளாஷ் நியூஸாவே ஓடி இருக்கும். இதற்கு எந்த கட்சியும் வாய் திறக்காதே. நம்ம அண்ணன் சீமான் மற்றும் திருமாவளவன் விஜய்க்கு ஒண்ணு என்றால் வாய்க்கிழியே பேசுவார்களே, இப்போ எங்கே ஆளையே காணோம். கூட்டணி தர்மமா? உங்கள் அராஜக போக்குக்கு நிச்சயம் மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு தகுந்த பதிலடியை ஓட்டு மூலமாக தருவார்கள். காவல்துறை இதற்கு வழக்கு பதிவார்களா? இதற்கு எல்லாம் சட்டம் தன் கடமையை செய்யாதே. தலைவர் vijay அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் இந்த நிலை நிச்சயம் மாறும்.